ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா wish you happy new year. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்துட்டு எடுத்த வீடியோ தான். ஹாஃப் இயர்லி லீவ் முடிஞ்சு ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்தாலே பார்த்திங்கன்னா வீடு வந்துட்டு ஓரளவுக்கு அப்படியே தடப்படலாக தான் இருக்கும். வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு வேலை செய்யலாம், அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா வேலை இருக்கும். அப்படியே அங்கங்கே போட்டதெல்லாம் அப்படியே அப்படியே போட்டபடி இருக்கும். வீட்டில் பார்த்திங்கன்னா வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தார் ராணிப்பேட்டையில். நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா சமைச்சிட்டு அடுப்பு சுற்றி ஏதாவது ஒரு இதாக தான் இருக்கும். அப்படியே கிச்சன் மட்டும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அப்படியே வீடு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். கூட்டிகிட்டு சரி கையோடையே பார்த்திங்கன்னா வீடு வந்து தொடச்சிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். எப்பயுமே ஊருக்கு போயிட்டு வந்தால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வீடு துடைக்கணும், கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு மிஷினில் எடுத்து போட்டுட்டு காய வச்சு அதெல்லாம் மடித்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எப்பயும் செய்கிற வேலை தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு எப்பயுமே கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருக்கும். அப்புறம் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து திங்ஸ்லாம் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா அதையும் வந்து எடுத்து வைக்கிற வேலை இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் இல்லை, அதிகமாகவே இருக்கும். அப்படி தான் எனக்கு எப்பயுமே அப்படி தான். ஒரு 2 நாள் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தாலுமே பார்த்திங்கன்னா திரும்ப நம்ம வேலை வந்துட்டு டெய்லி ரொட்டீனோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்படியே அங்கங்கே பார்த்திங்கன்னா தூசு ஒட்டனை அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். அதெல்லாம் வந்து அப்படியே கூட்டி விட்டுட்டு வீடு துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ லீவ் பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் லீவுக்கு வந்துட்டு ஊருக்கு போயிருந்தோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நான் ஒரு வாரம் பக்கமாக வீட்டில் வந்துட்டு ராணிப்பேட்டையில் என் வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தார். நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். அந்த லீவில் பார்த்திங்கன்னா இவர் வந்துட்டு சமைச்சிட்டு தனியாகவே தான் சமைச்சு சாப்பிட்டாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா கிச்சன் நம்ம எப்பயும் வச்சிட்ருக்க மாதிரி இருக்காது. இவங்க வந்துட்டு அப்படியே சமைச்சிட்டு அப்படியே போட்டுருவாங்க. பாத்திரம் மட்டும் லைட்டாக அப்படியே கழுவிட்டு போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். வீடும் பார்த்திங்கன்னா கூட்டிட்டேன். கூட்டிகிட்டு அப்படியே தொடச்சிடலான்னு சொல்லிட்டு துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்துட்டு தொடச்சோம்னா ஒரு வாரம் ஆனாலும் அழுக்காகாமல் அப்படியே க்ளீனாக இருக்கும். இப்போலாம் நம்ம வாரத்தில் 2 டைம் இல்லை 3 டைம் தொடச்சாலும் தொடச்சோடனே பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழுக்காக இருக்குது. காற்றும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அடிக்கிற காற்றுக்கு பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிற தூசு குப்பையெல்லாம் உள்ளே வந்துட மாட்டுது, அந்த அளவுக்கு காற்றடிக்குது.
எப்பயும் இருக்கிறதோட பார்த்திங்கன்னா இந்த டைம் ரொம்பவே வீடு வந்து அழுக்காக இருந்துச்சு. அப்படியே ஒரு 2 டைம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் தொடச்சிட்டேன் லைசால் போட்டு, திரும்பவும் ஒரு டைம் லைசால் ஊற்றிட்டு அதை தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்படியே தொடச்சிட்டு பார்த்திங்கன்னா குளிக்கணும். குளிச்சுட்டு லஞ்சுக்கு வந்து சமைக்கணும். சரி, வேலை வந்து அதிகமாக இருக்கறனால சிம்பிளாக லஞ்ச் வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஊர்லேருந்து கிளம்புனோம். ஒரு 4 மணி 5 மணி ஆயிடுச்சு ஊர்லேருந்து கிளம்புறதுக்கே. பார்த்திங்கன்னா இங்கே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி ஆகிடுச்சு ராணிப்பேட்டை வர்றதுக்கு, ஆத்தூர்லேருந்து இங்கே ராணிப்பேட்டை வர்றதுக்கு. பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 8:30க்கெலாம் பஸ் வந்துடும். பஸ்ஸும் வந்துட்டு இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம். வீட்டுக்காரர் தான் போய் விட்டுட்டு வந்தார். டிஃபனும் பார்த்திங்கன்னா கடையிலே வாங்கிட்டோம். வீட்டிலேருந்து மாவு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பசங்களுக்கு இட்லி ஊற்றி சட்னி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருந்தேன். அப்பயும் பார்த்திங்கன்னா என்னால் செய்ய முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கடையில் வந்துட்டு டிஃபன் வாங்கி கொடுத்தாச்சு பசங்களுக்கு. எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தொடச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகி வந்துட்டேன். ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் காலியான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தாங்க, அம்மா கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மாமியாரும் கொடுத்தாங்க. கொஞ்சம் காலியானது மட்டும் எடுத்துகிட்டு வருவேன். கடையில் வாங்குற மாதிரினா இங்கேயே வாங்கிக்குவேன் ராணிப்பேட்டையிலே. அம்மா பார்த்திங்கன்னா ஏதாவது வாங்கி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்துட்டு மிளகாத்தூள்லேருந்து புளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், இதெல்லாம் வந்துட்டு நான் வீட்டிலேருந்து தான் எடுத்து வருவேன். எல்லாமே வீட்டிலேருந்து காட்டிலேருந்து வர்றதுனால நான் வீட்டிலேருந்து தான் எடுத்து வருவேன். அதுக்கப்புறம் ஏதாவது வாங்கி வச்சுருந்தாலும் அம்மா வந்து ஊருக்கு போகிற டைமில் வந்துட்டு கொஞ்சம் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பொருளாகவும் வந்து எடுத்துகிட்டு வருவேன். அதே மாதிரி மிளகாத்தூள்லாம் பார்த்திங்கன்னா காலி ஆகிடுச்சு. இப்போ நான் ஊருக்கு போயிருந்த இந்த லீவில் தான் வந்துட்டு அம்மா வந்து அரைச்சாங்க. ஃப்ரெஷ்ஷாகவே வந்துட்டு மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருந்தப்போ அக்கா வந்திருந்தாங்க. அங்கே வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு ரேட் வந்து கம்மியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு வெங்காயமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சின்ன வெங்காயம் சாம்பார் காரக்குழம்புலாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் உரிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே சின்ன வெங்காயம் எடுத்து வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா புளி வந்துட்டு பழைய புளி கொடுத்தாங்க அம்மா, அதுவும் எடுத்து வந்திருக்கேன். அதுக்கப்புறம் சர்க்கரை கொஞ்சமாக எப்பயாவது வந்துட்டு காலி ஆயிடுச்சுன்னா வந்து இதை யூஸ் பண்ணிப்பேன். இந்த சர்க்கரை வந்துட்டு மாமியார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு செக்கு எண்ணெய், அது வந்துட்டு தேங்காய் எண்ணெய், எங்கள் வீட்டிலேயே ஆட்டின எண்ணெய் வந்து இது எண்ணெய் வந்து இது வந்து ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ஒருத்தருக்கு கொடுக்கணும். அதனால் வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எண்ணெய் வந்துட்டு, கெட்டே போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் ஆட்டின எண்ணெய், அதை வந்து எடுத்து வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகும்போது பசங்களுக்கு வந்துட்டு டிஃபன் செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு மாவு வந்து நைட்டு வந்து அம்மா ஆட்டி கொடுத்தாங்க. ஆனால் காலையில் வந்து என்னால் வந்துட்டு செய்ய முடியல டிஃபனு. கடையில் தான் பசங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். இது வந்து நைட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதோடய பார்த்திங்கன்னா மாவும் அரைச்சிட்டு வந்திருந்தேன், கோதுமை மாவு. நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு வந்து நான் அரைக்கும் போது கோதுமை மட்டும்தான் வாங்கி நல்லா காய வச்சு அரைச்சிட்டு வருவேன். இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சுண்டல் போட்டு அரைச்சிருக்கேன். அது வந்து எப்படி இருக்குன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் சுண்டல் வந்து ஒரு அரை கிலோ, 5 கிலோ கோதுமைக்கு அரை கிலோ அளவுக்கு சுண்டல் போட்டு நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சு பார்க்கணும். செஞ்சுட்டு மாவு வந்துட்டு எப்படி இருக்குது, இந்த மாதிரி அரைச்சா நல்லாயிருக்கா என்னன்னு சொல்லிட்டு சப்பாத்தி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் வந்துட்டு அந்தந்த இடத்துல அப்படியே எடுத்து வச்சுட்டு லஞ்சு செய்யணும் வர. திங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவுமே ஊர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு வர திங்ஸ்லாம் ஊர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு வரதெல்லாம் பெருசு இல்லைங்க. அதை வந்து அந்தந்த இடத்துல அப்படியே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தேன். தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வரும்போதே நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் வந்து ஊர்லேயே வந்து உரிச்சிட்டு கொஞ்சம் அந்த மட்டையோடய எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஓரளவுக்கு ஒரு மாதத்துக்கு தாங்கும். அதையும் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நல்லா எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமையல் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ஒன் பாட் ரைஸ் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ரைஸ் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் செய்யலாம்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் பார்த்திங்கன்னா உரிச்சிட்டு கட் பண்ணிகிட்ருந்தேன். ரைஸ் வச்சுட்டு அப்படியே வந்துட்டு ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஆம்லேட் சாப்பிட மாட்டேன். ஊர்லேருந்து வந்துங்க இந்த கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு அப்படியே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, ஊர்லேருந்து வந்தோடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கும். நான் அந்த மாதிரிலாம் இல்லை. வந்தோடனே பார்த்திங்கன்னா அப்படியே அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துலேயே இருக்கும். எதுவுமே வந்துட்டு ப்ராப்பராக இருக்காது. வந்தோடனே பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே வந்துட்டு அந்த அந்த மூடு இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா காலையில் வந்து சமைக்கல, மதியம் தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். சிம்பிளாக என்றைக்குமே பார்த்திங்கன்னா வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது சாதம், சாம்பார், ரசம் அந்த மாதிரி எதுவுமே நான் செய்ய மாட்டேன். சிம்பிளாக வந்துட்டு ஏதாவது ஒரு ஒன் பாட் ரைஸு இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி தக்காளி சாதம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி சாதம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு நம்ம அரைச்சிட்டு சாதம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு வெங்காயம் வந்து அப்படி தாளித்து விட்டுட்டு தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றும் போது மேக்ஸிமம் நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். பசங்க வந்துட்டு தனியாக எல்லாம் எடுத்து வைப்பாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நான் அரைச்சிட்டு தான் எப்பயுமே வந்துட்டு செய்வேன். அதேமாரி பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வந்துட்டு இன்றைக்கி சாதம் வைக்க போகிறேன். எந்த ஒரு சாதமுமே பார்த்திங்கன்னா புலாவாக இருக்கட்டும் இல்லை பிரியாணியாக இருக்கட்டும், நம்ம வந்து பாத்திரத்தில் வந்துட்டு செய்யும் போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். குக்கரில் செய்கிறதோட பாத்திரத்தில் செய்கிறது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்கிறேன். ரைஸும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் ஒரு ஒரு கிளாஸ் அளவு தான் வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து நம்ம ரைஸ் வந்துட்டு ஊற வச்சுட்டு நம்ம சாதம் செய்யும் போது பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
தக்காளி சாதத்துக்கு பார்த்திங்கன்னா குக்கரில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இதோட பார்த்திங்கன்னா ஹோல் ஸ்பைஸை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் அளவுக்கு நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்லாம் செய்யும் போது எப்பயுமே பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் கூட போட்டு செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தக்காளி சாதம், பிரியாணி இந்த மாதிரிலாம் செய்யும் போது வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடவே போட்டு நம்ம செய்யணும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சி பூண்டு கொஞ்சமாக வந்துட்டு புதினா சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புதினா கொத்தமல்லிலாம் நம்ம வந்துட்டு அரைச்சிட்டு சேர்க்கும் போது ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரைச்சி விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதோட வந்துட்டு மசாலா சேர்த்துக்கலாங்க. இதோட வந்துட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதோட நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் சேர்த்துட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கேன். இதோட 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரெக்டாக இப்போயே பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கலாம். அப்போ வந்து நம்ம சாதம் வந்து சாப்பிடும்போது உப்பு வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. எப்பயுமே நம்ம இந்த மாதிரி சாதம் செய்யும் போது கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதம் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 விசில் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் 2 விசில் விட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவேன். இந்த சாப்பாடு அரிசிக்கு பார்த்திங்கன்னா 2 விசில் விட்டால் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தொட்டுக்கவும் பார்த்திங்கன்னா ஆம்லேட் போட்டுட்ருக்கேன். ஆம்லேட் போட்டுட்டு அப்படி அன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கன்னா இப்படி தான் எங்களுக்கு போனது. அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செஞ்ச வேலைக்கெல்லாம் அப்படியே ரெஸ்ட்டு, கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை. சாப்பிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் தூங்கி எழுந்திரிக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு ஊருக்கு போயிட்டு வந்தால் இந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கும் இருக்குமா? இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி வந்துட்டு இதை வந்து சமாளிப்பீங்க, எந்த மாதிரி வந்துட்டு டைம் எடுத்துகிட்டு செய்வீங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.